பன்னெண்டாயிரரூபா உங்களோட பட்ஜெட் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக வாங்கணும் அதுவும் கேமரா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் கரெக்டான வீடியோவுக்கு தான் வந்திருக்கீங்க பன்னெண்டாயிரரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க தான் இந்த வீடியோ ஸ்ட்ரைட்டாக நம்ம லிஸ்ட்டில் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குன்றத பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் பேனல் ஒன் Hz ஹேர்ட் ரஃப்ரெஷ் 600 இருக்குது சிக்ஸ் brightness ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கம்மி தான் ஸோ அவுடோரில் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் இருக்கும் இன்னும் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வாட்டர் ட்ராப்னாச்சு கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்து இருபது அஞ்சில் வாட்டர் ட்ராப் நாச்சு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ மெகா பிக்சல் சென்சர் அண்ட் டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க எங்கள் பிரைமரி கேமரா சோனியோட சென்சர்னு நம்பா சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பிவீடியோ தேர்ட்டி பிக்சல் ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃபிக்ஸல் ஷூட் பண்ணிக்கலாம் சர்ப்ரைசிங்லி கேமராட பர்ஃபார்மன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படி நம்ம சொல்லலாம் சோனியோட சென்சருக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது சூப்பரான இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணது குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேப்பா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சர்ப்ரைஸிங்லி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணது இமேஜஸை அண்ட் செல்ஃபி கேமராவோட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்னஸ்ஸாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல நல்ல அவுட்புட்டோடு தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க இது ஒரு ஒரு வருஷம் பழைய போயர்ஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ மல்டி டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும் அண்டு லோ லோ கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் பட் இது கேமிங் ஃபோன் இல்லை நம்பா ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பன்னெண்டு ஃபைவ் ஜி பாய் சப்போர்ட் தந்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க அது யூஸ்லெஸ் தான் பதினெட்டு வாட்டில் மட்டுந்தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் நண்பா இருக்குது நான்பா டெடிகேட் கார்ட் லாட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டொண்ட்டி ஜிபி ஜிபா பத்தாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலே நான் கொடுத்துட்றேன் நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அண்டு மற்றபடி பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோடு கொடுக்க வேண்டியது பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில் பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது ஒரு பதினாறு மெகா மெகபிக்ஸல் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும் இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போக்கோ எம் செவனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபாமென்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லா இருக்கு என்னென்ன நல்லா சொல்லிட்டு இது உங்களுக்கு மொபைல் சூஸ் பண்றதுக்கான வீடியோ மட்டும்தான் ஓகே ஓகே இந்த பொஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஎஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்டிபிகேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல் சி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஓர்களுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க இந்த ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்ட்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டிஸ்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்டு எந்த மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் அப்படி மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்படினு தருவாங்களா ஆமா டூ ஸ்கோர் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஹியர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம்எம் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டா ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்டில் குருலே கிளஸ் த்ரீயாவில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன்னா சைன் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மோட்டோ தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி அஃபர் அஃபர்ஷேட் இருக்குது ஐபிஎஸ் எல்சி பேனல் தான் டிஸ்பிளே இங்கே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்ம சொல்லியாகணும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் இருக்குது டென் எயிட்டி பிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே வைட் ஆங்கில் சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் இல்லை ஒரு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டாவது கொடுத்து ரெண்டுமே கொடுக்கல ஏன்னா ஜி தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டுமே இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒன்னாவது கொடுத்துருந்துருக்கலாம்ன்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது பட் கொடுக்கல சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்குது டென் வீடியோ தேர்ட்டி எஃப் பிக்ஸ்லேயே நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அன் டு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு அண்ட் ஒரு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது த்ரீ பாயிண்ட் ஃபைம் மடியோஜாக் ஹைப்ரேட் ஷிஸ்லா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால் பி மாஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ப்ரைஸ் ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோனு வரும்போது இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸும் சொல்லலாம் அட்லீஸ்ட் பிரைமரி கேமராவும் நம்ம சொல்லலாம் செல்ஃபி கேமராவுமே இங்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இங்கே சூப்பராகவே இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் ஓகே மோட்டோனாவே நமக்கு க்ளீனான யூ கிடைக்கும் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஃபோர் வீடியோ ஆர் ஒய்டாங்கல் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அண்ட் ஹச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே மோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் இதுதான் உங்களோட பட்ஜெட்னா ரீசெண்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ரீசெண்டாக ஏதாவது பர்ஃபாமன்ஸில் கேமராவில் ஏதாவது அப்கிரேட் டவுன்கிரேட் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரெண்ட்டில் குரில க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைடு மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்டு டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் ஃபுல் ஃபோல்ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் ரெஃப்ரெஷ்ஷர் இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் நாட் எயிட் மெகா பிக்சல் ப்ரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகாபிக்சல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க எஸ் ஒன் ஆட் எயிட் பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவான டென் வீடியோ தேர்ட்டி எஃபஸ்ட்டில் மட்டும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் டென் வீடியோ தேர்ட்டி எஃபஸ்ட்லேயோ ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு பர்ஃபாமென்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் ஒன் டூ டூ ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டர் இருக்கு இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவாங்களாமா அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஹச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்க கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் எஸ்டிஸ்லாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் அப்படியா ஜெஜ் கயர் பிளாஸ்டர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேறேன் பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் ஏன்னால் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸை சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்டு பர்ஃபாமன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஒய்டிள்ஸ் தரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாதத ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குதுன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக தான் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் நைன் தான் லான்ச் டேட்னு பார்க்கும்போது மார்ச் டுவெல் டொண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணாங்க கொஞ்சம் பழைய மொபைல் தான் பில்டர் டிசைன் வரும்போது ஃப்ரண்டில் ட்ராகன் ட்ரைல் கிளாஸ் கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க இன்டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் அண்ட் பஞ்சுவல் டிசைனோட வருது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹெச்டி ப்ளஸ் ஆம் டிஸ்பிளே வித் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ஆர்ஷ் ரேட் அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நெட் ஸ்பீக் ப்ரைக்னஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே ஒரு சின்ன நெகட்டிவ் இது கேர்ட் பேனலில் ஃப்ளாட் பேனல் தான் இது சப்ஜெக்டிவ்னு தான் நான் நினைக்கிறேன் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே நம்மளால டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் வைட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க டிமன் சீரீஸ் செவன் டூ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேட் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டு ஐகோ சொல்லியிருந்தாங்க ஏ ஃபைவ் ஜி மேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் தான் பேட்டரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஹைப்ரிட் டாட் கொடுத்துருக்காங்க அண்டு இந்த மொபைலோட எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேரியண்ட்டை இருபத்தி ஓராயிர ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் வைடங்கள் கொடுக்கல ஸோ வைடங்கள் மட்டும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலாக வந்திருக்கும் ஸோ கொடுக்காததனால ஒரு நல்ல கேமிங் மொபைலாக இல்லை கேமராவுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாத மொபைலாக தான் இருக்குது ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ப்ரைஸ் கட்டுப்படி ஆகுதுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷினில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவா போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவா பிளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ச செக்மெண்ட்லவே கர்வ் டிஸ்ப்ளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ஆம்ல டிஸ்பிளே அண்ட் கர்வ் ஆம்ல டிஸ்பிளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் ஓரளவுக்கு ஓகே அப்படி நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது டென்ஏ வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால டென் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்ட்டான ஸ்கோர்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் இருக்கிறாங்க ஹைப்ரிட் எஸ்சி ஸ்லாட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக்கி இல்லை பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துட்றேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எக்ஸாக்டான ப்ரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளேலே நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது க்ரௌட் ஆம்ல டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசென்ட்டாக மட்டும்தான் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவா கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கேர்வ் டிஸ்பிளேவோட ஒரு மொபைல் வேணும்னு நினைச்சீங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் அண்ட் இதனோட பில்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குரிலாக் கிளாஸ் த்ரீ அதில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ் இருக்கு ஐஎஸ்எல்சடி பேனல் தான் தௌசண்ட் நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் யூஎல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பர்ச்சேசிங் மெண்ட்ல லான்ச் ஆகிற இருக்கிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் வீடியோ தேர்ட்டி எஃப் எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஹேண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி எய்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் போட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடிஜாக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே மக்கள் நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க அண்ட் ப்ரோஸ் அண்ட் கான்ஸையும் பார்த்துருப்பீங்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் பார்த்துருப்பீங்க ஸோ உங்களுக்கு எந்த மொபைல் முக்கியம்னு சொல்லிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக முடிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அண்ட் சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னா டெடிகேட்டட் வீடியோ மேக் பண்ணி போடுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன் அண்ட் ஏதாவது குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க அடுத்த வீடியோலேருந்து திருத்திக்கலாம் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் மறுபடியும் நன்றி